போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ண சொன்ன யாரு? பண்ண இது போட்டோ எடுக்க சொன்னீங்களா உங்களுக்கு? யாரு? இல்லை, யாரும் யாருன்னு சொல்லணும். நீ ஒழுங்கா போ, ஒழுங்கா போ. நீ அங்கே போய் நீ இல்லை, இதுதான் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. அங்கே போ. எல்லாருக்கும் பிரிண்ட் நீ தான் கொடுக்குற, உத வாங்குவேன். ரெடி. யோ, அவன் தான் மெயின் ஆள், நீ வேலை செஞ்சுட்டு இருக்க. நீ தள்ளி போங்க, போய் அங்கே போய் சொல்லியா?
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கேமரா பொசிஷன் பார்த்து நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்கணும், அவன் பசங்க படம் பின்னாடி போ. நின்று நேரில் முடியாது, ஒரு ஸ்டூல் போட்டுக்காங்க. ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? ரெடி, கேமரா பண்ணு. கொஞ்சம் நான் 10 நிமிஷம் கிளம்பிடுவேன். அதனால தயவு செய்து யாருக்கும் பேசாதீங்க. ஓகேவா?
Silent please.
கொஞ்சம் இதை கேமரா ஆன் பண்ணிங்க. அதாவது நான் நிறையா எக்ஸிபிஷன்ஸ் வந்து திறப்புலாவுக்கு வந்திருக்கேன். அது நிறைய ஓவிய கலைஞர்களுடைய திறப்புலாவுக்கு சமீபத்தில் வந்தேன். நான் ஒரு மாதம் முன்னாடி நான் இவர் கூட வந்துட்டு போனோம். அதுக்கு முன்னாடி கூட வந்திருக்கோம். பட் இந்த எக்ஸிபிஷன் எனக்கு ரொம்ப பிரமாதம் விஷயம் என்னென்னா, 96 1996 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த அத்தனை ஓவியங்களுமே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் வந்து 1965 பேட்ச், அதாவது 1959லேருந்து 65 வரைக்கும் நான் ஓவிய கல்லூரியில் படித்தேன். நான் படித்த காலத்தில் டோட்டலாக மாடர்ன் ஆர்ட் வந்து உச்சத்துக்கு வந்துடுச்சு. மாடர்ன் ஆர்ட்டு டாப்புக்கு வந்துடுச்சு. அகாடமிக்காக ஒரு வரைஞ்ச ஒரே பைத்தியக்காரன் நான் ஒருத்தன் தான். எனக்கு முன்னாடி சுரேந்திரநாத் ஒரு மாஸ்டர் இருந்தார், ஜிடி பாலராஜா ரொம்ப முன்னாடி இருந்தவங்க. பாக்கி எங்கள் காலத்தில் வாத்தியார்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு அப்புறமா வந்து அகாடமிக்காக வந்து அந்த ஃபேன் நல்லா இருந்துச்சு. அது ஓடணும் விட்டுருங்க, காற்று ஓடுது நல்லா இருக்கு, ஃபேன் வருது, ஓகே thanks. எனக்கு பின்னாடி வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஓவியர்களில் அகாடமிக்காக வரைஞ்சிட்டு இருக்க ஒரே ஆள் இவர் தான். இவர் முதுகெலும்பு உள்ள ஒரு ஆள். எனக்கெல்லாம் முதுகெலும்பு கிடையாது. நான் வந்து இந்த துறையை விட்டு ஓடி போயிட்டேன். நான் ஓடி போனால் கூட ஒரு 24 வயசுல நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு போயிட்டேன். என்னுடைய 17 வயசுலேருந்து 24 வயசு வரைஞ்ச முக்கியமான ஓவியங்களை மட்டும் இதில் காட்டப்படுற, நிறையா காட்ட நேரம் இல்லை, சும்மா ஒரு சாம்பிள் காட்டுறேன். எங்கள் ஊரில் வந்து குடிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. அப்படி ஊரில் வந்து பிறந்து 15 பேர் படிக்க ஆரம்பித்து கடைசியில் ஒருத்தர் எஸ்எல்சி பண்ணிட்டு வெளியே வந்தேன். நான் 1957ல் ஊரை விட்டு நான் வெளியில் வந்தேன். மிகப்பெரிய ஓவியராகலாம் அப்படின்னு வந்தேன். அப்புறம் வந்து ஓவியக் கல்லூரியில் படிக்க ஆரம்பித்தேன். அந்த படிக்கிறதுக்கு முன்னாடியும் மோகனார்ட்ஸ் ஒரு வருஷம் அப்ரண்டிஸாக இருந்தேன். அந்த நேரத்தில் வரைஞ்ச ஓவியங்கள் மட்டும் ஒன்று ரெண்டு காட்டுறேன், அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பூரா வந்து இந்த மாணவர்களுக்கு, மாணவர்களுடைய கிரேட் பெயிண்டர்ஸ் நம்ம பார்த்து புறாம படமா இப்போ நானே வரைய முடியாது, அந்த மாதிரி படமாக படம் வச்சுருக்காங்க. அவனுக்கு இந்த புக்கை கிஃப்டாக கொடுக்க போகிறேன். முதல் சில பெயிண்டிங் காட்டுற பார்த்துங்க.
அலிபாபான்னு ஒரு படம் வந்துச்சு, அது எம்ஜிஆர் படம். அது இது வரையும்போது எனக்கு 16 வயசு. இது யாரும் சொல்லிக் கொடுக்கல, நானே ஊரில் கிராமத்துலேருந்து சுயமாக வந்து பேசும் படம்னு பத்திரிக்கை வந்துருந்தாங்க. பேசும் படம் குண்டு சீனி வந்துட்டு அதை பார்த்து இது 1957ல் நான் யார் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சி ஓவியம். அதுக்கப்புறம் இது ஜெமினி கணேசனோட ஓவியம், இது பிரேம பாசம் ஒரு படத்தில். இது ஒரு எல்லாத்தையுமே பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த படத்தை வரைஞ்சி ஒரு சாதாரண பையன் இந்த படத்தை வந்து ஜெமினி கணேசனுக்கு 1957ல் நான் அனுப்புகிறேன். மற்ற எந்த நடிகருமே பதில் போடலை. ஜெமினி கணேசன் என்ன பண்ணார், அடடே ஒரு படம் பையன் வந்து காலத்தில் அவர் படித்த ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி, ஒரு மரியாதைக்குரிய ஆள். இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்தில் நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவேன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது 57ல் இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புகிறேன். இதுக்கு ஒரு பதில் தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். ஒரு 3 வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாலும் ஜெமினி கணேசன் அந்த படத்தை அடுத்த 3 வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் பென்சில் ஸ்கெட்சு தான் கிடையாது, வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் நான் போய் நான் செத்து போனால் கூட இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஊர்ல பையன் வந்து சினிமாவை நடிக்க ஆரம்பித்து ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் 68, 67ல். இப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நல்லா நல்லா வரைவியாம அப்படின்னாரு. உங்களே வரைஞ்சிருக்கேன் நான் சொல்லிட்டு இதை காட்டினோடனே பார்த்துட்டே டே மாப்பிள்ளை இது கொடுத்துட்றா அப்படின்ட்டாரு. ஒரிஜினல் ஆள் உயிரோட இருக்கும்போது எதுக்கு படம் கேட்க சொல்லிட்டு முடிக்குமான்னு சொல்லி நம்ப மாட்டேங்க. சூர்யா ஃபோர்ஸ் பண்ணி அவர் 80வது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருக்காரு. இந்த ஒரிஜினல் படம் ஜெமினி கணேசன் வீட்டில் இருக்குது. 1960 நான் வந்து கணக்கு போட்டு பாருங்க, 65 வருஷம் அது படம் வருது. இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது. மாட்டு தொழுவம், மாட்டு அந்த கட்டிலில் வந்து ஜீசஸ் இருக்கிறார், பக்கத்தில் மேரி உட்காந்துருக்கா, கீழே ஜோசப்பு, ஆட்டுடையில் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கிளாஸ்க்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான். வாட்டர் ப்ரூஃப் வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காஞ்சி போய் திரும்ப கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஓவியம்.
மோகன்ராஜ் இருக்கும்போது 17 வயசுல இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியாது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை கதாநாயகியாக பத்மினி நடிச்சாங்க. அதை வந்து மோகன்ராஜை பேனரா வரைறதுக்காக அவங்க ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது. இது பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா, இது வரைஞ்சது 58ல், சூர்யா கல்யாணம் 2006 நடந்துச்சு. அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வினீத்னு ஒரு நடிகர், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்பிமா சொந்தக்கார பையன், அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தை பேக் பண்ணி எடுத்து போய் இந்த அம்மாட்ட இதுக்குள்ளே என்னன்னு சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். தெரியலையப்பா நீ ஏன் சொல்லுனாங்க. இந்த படத்தை எடுத்து காட்டினேன். நீ வரைஞ்சதா? ஆமாண்ணா. நான் இவ்வளோ அழகாக இருந்தேனா? நீ இதை விட அழகாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நான் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமாங்க. அப்படி என்னுடைய 17 வயதில் வரைஞ்ச பப்பிமா படம் 17 வயதில் வரைஞ்சது. இது முக்கியமான விஷயம். சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ள நம்ம இறந்துட்டாங்க. இறந்தோடனே நம்ம சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு. மரியாதை மனுக்கு நான் போயிருந்தேன். இப்படி காஃபின்னு கூட அந்த அம்மா படம் வந்துச்சு. அப்படியே உருவான சேலை பார்த்தேன். அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூங்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்த்து அங்கே போனேன். அங்கே ஒரு குத்து விளக்கே வச்சிருந்தது. பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அது இந்த படம். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாழும்னு நினச்சி பார்க்க முடியாது டான்ஸ் ஆடிருக்கேன், தில்லானா மன்னவன் தாண்டி டான்ஸ் ஆடிருக்கேன். எந்த படம் தேவையில்லை, சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்து விளக்கேற்றி வைக்க சொல்லி இந்த படம் தான் அந்த அம்மா இறந்து போனப்போ தலைமாட்டின படம். இங்கிருந்து 1961 மாறுவது சைக்கிளில் போய் பாட்டுக்கடையில் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரஹாரத்தை வேறு திண்ணையில் படுத்து ஒரு 4 ஆட்டுக்குட்டியும் நாயும் தூக்கிட்டு இருந்தது, தெரு நாய். அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணையில் நாங்கள் படுத்துட்டு 7 மணி கடற்கரையோட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாமல்லபுரம் காப்பையாக இன்னும் இருக்குது. அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து 5 ரதங்களில் ஒரு ரதத்தை அது 3 மணி நேரத்தை வரைஞ்ச வாடகை 61, 1961. இப்போ நேரம் போயிட்டே இருக்கும். நான் கையில் கொடுத்துட்றேன். ஒரு தம்பி கேட்டாங்க, நான் ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன் யார் சொல்லு, ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமாக போட்டான்னு யாரா நம்ம யார் அது?
கிருஷ்ணன் கிருஷ்ணன்.
நீ தான் அறிவாளி. இது 3 நிமிஷம் போட்டு ஹைதராபாத் ஹைகோர்ட்டு 3 நிமிஷம். நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். நீ 10 பேருக்கு பஸ் ஏறக்குள்ள வேகமாக போட்ட 3 நிமிஷம் பென்சில் ஸ்கெட்ச் வெறும் 3 நிமிஷம்.
ஹேண்ட்லிங் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேசாம நீங்க காலேஜுக்கு வாத்தியார் வந்து
தமிழ் யார் கொடுக்கறது? இது வந்து 1959 போட்ட பேபி படம். இந்த படம் பேபி படம் 59 எத்தனை வருஷம் கணக்கு போட்டு பாருங்க. அந்த கண்ணீர் கூட அது பேப்பர் கலர் விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது. இது 59ல் வரைஞ்ச படம். இது கடைசி ஒரு இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவங்ககிட்டே கையெழுத்து வாங்கியிருக்கேன். ஜனாதிபதியாக வந்து ராதாகிருஷ்ணன் வந்து ஓவியம் அவர்கிட்டே கையெழுத்து வாங்கினது. நான் வரைஞ்ச ஓவியங்கள் நான் கீழே இருக்கும்போது சொன்னாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள காலையில் 8 மணிக்கு உட்காந்து காலை 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலை 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் வரைஞ்ச ஓவியம் 10 மணி நேரம். 10 மணி நேரம். ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்னைக்கு நான் என் குழந்தைங்க தான், அவங்களாம் எல்லாமே என் குழந்தைங்க வயசு தான். அதை விட முதல்ல அருளரசனுக்கு தான் thank பண்ணணும். அவன் என் தம்பி, அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான். அவங்க சிஷ்யனுங்கெல்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிஷ்யனை ஏற்றுக்கிறேன். நான் முதல் கிஃப்ட் வந்து இந்த புத்தகம் அவருக்கு. அப்புறம் திருஷ்டி வச்சுங்க. இங்கே வெங்கட் எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் பெட்டி பக்கத்தில் விட்டு எங்கே பார்க்க ரெடியாக இருக்கும். ஒரு வழி விட்டு பக்கத்தில் வச்சு பார்க்க. ரெடியாக இருக்கு. அடுத்தது வந்து ஒரு முன்னாள் சீனிவாசன் பிரின்சிபால் இங்கே தான் இங்கே இருக்காங்க. நான் போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் யாரு? இதை போட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ணி சொன்ன யாரு பண்ண? இது போட்டோ எடுக்க சொன்னீங்களா உங்களுக்கு?
அருள் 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 அருள்
யாரு? இல்லை யாரும் யாருன்னு சொல்லணும். நீ ஒழுங்கா போ, ஒழுங்கா போ. நீ அங்கே போய் நீ இல்லை இதுதான் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. அங்கே போ.
இல்லை, சென்டர் போங்க.
எல்லா ஃப்ரெண்டு நீ தான் கொடுக்குற, உர வாங்குவேன். ரெடி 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 ஓகேவா? ஓகே. சீனிவாசன் அடுத்த பக்கம் எடுத்துக்கோ.
சார் ஒரு சின்ன
கொஞ்சம் ஏதாவது யோ, அவன் தான் மெயின் ஆள். நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற. நீ தள்ளி போக வகை பண்ண இல்லையா?
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கேமரா பொசிஷன் மாத்து, நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்கணும். அவன் பசங்க படம் பின்னாடி போ. நின்று நேரில் முடியாது ஒரு ஸ்பூன் போட்டுக்காங்க. ஓகேவா? உட்காரு, கொஞ்சம் உட்காருவியா? ரெடி, கேமரா பண்ணு. ஓகே. அடுத்த பேர் என்ன? Srinivasan Natarajan. Okay sir. Srinivasan Natarajan யாரு? சீனிவாசன் நடராஜன். அடுத்த படி, அடுத்த பேர் படி.
போ போ போ.
மௌலீஸ்வரன்.
நீங்க சீனிவாச நடராஜா?
இல்ல, மௌலீஸ்வரன்.
ஆ, மௌலீஸ்வரன்.
மௌலீஸ்வரன்.
மௌலீஸ்வரன் தானே? எஸ். கேமரா பாருங்க. ஓகேவா? ஓகே ஓகே, அவ்வளோதான். சினிமா இருக்காங்க, ரெண்டு படம் விட்டுறணும், அவ்வளோதான். அடுத்து
Edward Kalaimani.
Edward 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 Kalaimani, Edward Kalaimani, Edward Kalaimani வந்து நான் விட்டுறேன், அப்புறம் வச்சிடுறேன். நெக்ஸ்ட் பேர் பண்ணு பண்ண நான் பார்த்து கொடுங்க. கொடு, நான் பார்த்துக்கிறேன், நீ படிக்காத.
தமிழேந்தி.
இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க.
அப்படியே அங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க. கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
கிரண்.
ரெடி? ஓகே, ரைட் ரைட் தான் இவ்வளோ கேட்குறேன்.
கிரண் கிரண்.
கேமரா பாருங்க. ஓகே ஓகே, thank you. அடுத்த பேர் சொல்லு. பிரபாஸ் யாரு? கொண்டா கொண்டா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தது வாசுதேவன். யார் வாசுதேவன்? சீக்கிரம் வாங்க. Ready ready. Camera பாருங்க. அடுத்த பேர் படி. ஓகே, thank you. Right. அடுத்த பேர் நாகராஜன்.
நாகராஜன்.
நான் வேலை எடுத்து கொடு.
இந்தா.
அதான் நம்ம இருக்கு, இருக்கு. அந்த பக்கம் அந்த பக்கம் வா. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அங்கே.
கொஞ்சம் கொஞ்சம் கேமரா பாருமா. Ready? Okay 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 okay. Next next பேர் படி.
சத்யன்.
சத்யன். சீக்கிரம் புடி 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 புடி. வாங்க சார், வாங்க, புடி.
சத்யனேங்க.
கேமரா பாருங்க. இந்த கேமரா ரெடி. ஓகே ஓகே, ரைட். வா. நீ பேர் என்ன? சொப்னாவா?
அங்க அங்க.
சொப் வா வா
சத்யனேங்க.
வாங்க. கேமரா பாருங்க. இந்த கேமரா, இந்த camera. Ready ready. Okay ஓகேடா ஓகேடா. கொண்டா. Next next.
David David.
ஆ வாங்க வாங்க. கேமரா பாருங்க. ஓகே,
அபராஜித்.
எப்படி ரெண்டு படம் எடுத்துங்க? ஏன்னா ஒன்று ரெண்டு வீக் ஆயிடுச்சு. டூ மட்டும். Next next.
அபராஜித்.
வாங்க. ஏ நம்ம பையன்டா. ஹலோ, ஒரே நிமிஷம். ஆதி மூலம்னு இந்தியாவிலே பெரிய ஆர்டிஸ்ட், அவர் சன்னு. அது யாரு காட்டுறேன்.
அப்புறம் இவர மாதிரியே இருப்பாரு. பேஜ் கலர்ல கலர்ல.
ஸ்ரீனிவாசன் அந்த டிராயிங்கோட இது கோயம்புத்தூர்ல.
கொஞ்சம் லைட் மறைக்காதீங்க, கேமரா கொடுங்க ப்ளீஸ். கேமரா மறைக்காதீங்க ப்ளீஸ், மறைக்காதீங்க. இவர் வந்து இந்தியாவிலேயே பெரிய ஆர்டிஸ்ட், ஆதிமூலம் பேர், ஆதிமூலம் பேர். இது இவருடைய சன், அவருடைய சன்
செந்தில் குமரன்,
செந்தில் குமரன்,
நரசிம்மன்.
நரசிம்மன். நரசிம்மன்.